ராணிப்பேட்டை மாவட்டம் பனப்பாக்கம், நெமிலி, பானாவரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் 15 நாட்களாக அடிக்கடி மின்வெட்டு ஏற்படுகிறது. தினமும் 4 முதல் 6 மணி நேரம் வரை அறிவிக்கப்படாத மின்வெட்டு நிலவுகிறது. இதனால் மக்கள் கடும் அவதிப்படுகின்றனர். குறிப்பாக விவசாயிகள் பெருமளவு பாதிக்கப்படுகின்றனர். புதிதாக பயிர் சாகுபடி செய்ய முடியவில்லை. ஏற்கனவே சாகுபடி செய்த பயிருக்கு தண்ணீர் பாய்ச்ச முடியவில்லை. ஆத்திரமடைந்த விவசாயிகள் இன்று பனப்பாக்கம் உதவி செயற்பொறியாளர் அலுவலகத்தில் தர்ணா செய்தனர். அரசுக்கு எதிராக கோஷம் போட்டனர்.
வெல்கவே விவசாயிகளின் போராட்டம் வெல்க வெல்க வெல்கவே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், அறிவிக்கப்படாத மின்வெட்டை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். செயல்படாத மின் வாரியமே கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மும்முனை இணைப்பு மின்சாரத்தை முறையாக வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. மும்முனை இணைப்பு மின்சாரத்தை முறையாக வழங்கிடு.
எங்கள் பகுதிக்கான துணை மின் நிலையம் காஞ்சிபுரம் எல்லைக்கு உட்பட்ட தாமல் என்ற இடத்தில் உள்ளது. எனவே அவர்கள் திட்டமிட்டு ராணிப்பேட்டை மாவட்ட பகுதிக்கு முறையாக மின்சாரம் வழங்க முன்வரவில்லை. 15 நாட்களாக தொடரும் இந்த 6 மணி நேர மின்வெட்டால் 10,000 ஏக்கர் விவசாயம் கேள்விக்குறியாகிவிட்டது. தங்கள் பகுதிக்கென்று தனியாக துணை மின் நிலையம் கொண்டுவர வேண்டும் என்று விவசாயிகள் வேண்டுகோள் விடுத்தனர்.